அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். நேத்து கோயம்புத்தூர்ல வந்து நம்ம துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. கோயம்புத்தூர்ல வந்து டவுனால் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து புறப்படுறதா தான் வந்து திட்டம் வகுக்கப்பட்டிருந்தது. ஆனா பாருங்க, இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இருந்தும் 2 பேர் வந்து அவருடைய ரூட்ல வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அதாவது ஒன் வேல வந்திருக்கிறாங்க அவருக்கு எதிர் திசையா. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கிறேன், அவருக்கு எதிராக வந்து தற்கொலை படை தாக்குதல் நடத்த திட்டம் தீட்டப்பட்டுதான் தான் வந்து சந்தேகம். ஆனா இது சம்பந்தமா வந்து எந்த ஒரு மீடியாலையும் வரல, எந்த ஒரு டிபேட்டும் நடத்தல. ஏங்க, ஒரு துணை ஜனாதிபதிக்கு வந்து பாதுகாப்பே வந்து அச்சுறுத்தலா இருந்திருக்குது. tamilnadu காவல்துறை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் கூட இதுக்கு வந்து ஒரு அறிக்கை விடல. இது ஒரு பெரிய கண்டனத்தை வந்து நான் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்ல, கொஞ்சம் மக்கள் சிந்திக்கணும். அதாவது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சைனால வந்து கொல்ல திட்டமிட்டதாகவும் அதை வந்து ரா முறியடிச்சிருக்குது. ஆனா நான் வந்து மக்கள்கிட்ட சொல்ல விரும்பல, கொரோனா டைம்ல வந்து சைனாக்கு போய், அதாவது இந்தியால இருந்து பின்கது வழியா யார் போய் சந்திச்சாங்க மக்களுக்கு தெரியும். அதே நேரத்துல வந்து சைனா நாட்டோட வந்து வியாபார ரீதியா வந்து எந்த அரசியல் கட்சிக்கு சேர்ந்தவங்க நிறைய வந்து தொடர்பு வச்சுக்கிறாங்கன்னு நல்லா தெரியும். தொடர்ந்து 3 முறையா வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்ததால அவருக்கு வந்து என்னன்னா வந்து அவரை வந்து கொலை பண்ற அளவுக்கு வந்து இவங்க போயிருக்கிறாங்கன்னா இதை வந்து உண்மை நிலை என்னன்னு வந்து நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதே நேரத்துல வந்து நான் மறுபடியும் என் கண்டனத்தை பதிவு பண்ண விரும்புறேன். ஒரு துணை ஜனாதிபதிக்கு வந்து பாதுகாப்பு வழங்க முடியாத tamilnadu அரசு ஒரு அரசா? கேடுகட்ட அந்த அரசாங்கத்தை மக்கள் தூக்கி எறிய வேண்டும். முதலமைச்சர் ஏன் வாய மூடிக்கிட்டு இருக்கிறாரு? இதற்கு பதில் சொல்லுங்க. ஏன் எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் இது வந்து கண்டனத்தை தெரிவிக்கல, பிஜேபி தவிர? ஏங்க, அவர் பொதுவானவருங்க, ஒரு துணை ஜனாதிபதி. இன்னைக்கு 2 பேரு, இந்த 2 பேர் வந்து இவ்வளவு தைரியமா நான் கேட்கிறேன், இதே ஒரு முதலமைச்சருக்கு இருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? நைட்டோட நைட்டா நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டீங்களா? ஆனா இது வரைக்கும் வந்து அவங்களை கைது செய்யப்படவில்லை. இதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். tamilnadu உண்மையாலுமே வந்து பாதுகாப்பான நகரமா? உண்மையாலுமே எங்கெல்லாம் வாழத்துக்கு அச்சமா இருக்குது. மக்கள் சிந்திக்கணும், செயல்படணும். இதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய அவல நிலை.